வாழ்வோம். இப்ப இதுல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் எதுன்னா டெலிட் தி டேட்டாஸ். அந்த ஆற்றல் வேணும். அதுதான் இந்த மண்ணுல மனிதர்களை மீட்டெடுக்கக்கூடிய சக்தி. அவங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை வந்து நீங்க அழிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிட்டு அழிச்சிட்டீங்கன்னா அதை விட ஒண்ணுமே இல்லை. வேற என்ன இருக்குது? ஏன்னா பதிவுகள் தானே பிறவியை தருது, பதிவுகள் தானே உங்களை மேல் மேல் கீழே தாக்குது இல்லையா? அப்ப அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தெய்வ நிலையிலிருந்து இறைநிலைக்கு போகணும். போனாதான் பதிவு அழிக்க முடியும். இந்த மாதிரி லைஃப்ல பணம் சம்பாதிப்பது, வீடு கட்டுவது, மற்றவர்கள் மத்தியில மரியாதையா வாழ்வது என்பதெல்லாம் ஏற்புடையதான், மஸ்ட். அதுக்காக பணம் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. மணி மஸ்ட், ஃபேமிலி செட்டப் வேணும் இல்லையா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும், எல்லாம் வேணும். அதை விட அப்பார்ட் ஃப்ரம் that அதுக்கெல்லாம் மேலான பலனை தரக்கூடியது ஞானம். அதுல வரக்கூடிய சிக்கலை கூட எது தீர்க்கும்? ஞானம் தீர்க்கும். அப்ப ஞான அறிவை பெறுகிற பொழுது, அது ஞான அறிவாக மாறுகிற பொழுது நாம் என்ன ஆகலாம்? மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறலாம், தெய்வ நிலையிலிருந்து இறை நிலைக்கு போகலாம். அதனால இந்த உலகம் பூரா இருக்கக்கூடிய படைப்புகள் ஆளுகிறது எல்லாமே கர்மா தான். அதனால கர்மாவை குறை சொல்வதை நிறுத்திவிட்டு நாமளும் கர்மாக்குள் தான் இருக்கிறோம் என்ற கவனத்தோடு நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்திமம், ஆதி அந்தம், அந்த அந்தத்தை அறிவதற்கு முயற்சி செய்யணும். நம்முடைய கடைசி நிலை என்ன? கடைசி நிலை நமக்கு எப்படி வரும்? நோயில கிடப்போமா? இப்ப வள்ளலார் அதை தான் தேடினார். நல்லா சிந்திக்கணும். அவர் தெய்வத்தை தேடல, சாமியை தேடல, ஒன்னும் தேடல. என்னுடைய முடிவு என்ன? What's the last destination? அப்ப நான் செத்து பணமா விழுந்துருவேனா? இழப்பு. அப்ப முடிவு நிலை நான் தெய்வமாக மாற வேண்டும். அவர் எந்த சாமியை வச்சு கும்பிடல, தனக்கு தானே சொல்ல ஆரம்பிச்சு. அவங்க தான் சித்தர்கள். இன்னைக்கு வள்ளலாரை நம்ம கொண்டாடுறோம்னா அவருடைய பாத்து தான். அப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தனக்கு தானே தனக்குள்ள இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப முடிவு என்ன வருகிறது? நானும் அமயமாக வேண்டும், நானும் இந்த பிரபஞ்சத்தோடு இல்லையா அருட்பெருஞ்சோதியோடு நானும் கலக்க வேண்டும், நாம் பணமாக கூடாது, மரணம் இல்லாத பெருவாழ்வு வேண்டும் ஏன்னா அதை நோக்கி பயணித்தார். அந்த பயிற்சியை செய்தார், வேண்டாம். அவர் பாடி கிடைக்கலையே. ஆமா, கர்மா என்ன ஆச்சுன்னா அந்த பஞ்சபூதத்தை பிரிச்சிச்சு. இப்ப நம்மள்ட்ட 5 பூதங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அழகு, இந்த உடல், இதை தனித்தனியா என்ன பண்றீங்க? பிரிச்சுட்டீங்கன்னா அதை தான் அவர் செய்தார். அவர் சாமி கும்பிடல.
அவர் உட்கார்ந்து பூஜை பண்ணல. இதெல்லாம் சொன்னா தெரியாது. ரகசியம் இதுதான். அவர் கர்மாவை என்ன பண்றாரு? கைவசப்படுத்துகிறார். கர்மா மூலமாக கடந்து செல்கிறார். இந்த சாமியை கும்பிடு அந்த சாமியை கும்பிடு சொல்லவே இல்லை. அருட்பெருஞ்சோதி எங்கும் நிரம்பி இருக்கிறது எது? அந்த ஜோதி தான் கர்மா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. கர்மா கெட்டதல்ல, சாத்தான் அல்ல, தப்பு அல்ல, எதிரி அல்ல. நமக்கே தெரியாது, நாம தான் எதிரி கர்மா. நாம தான் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கர்மா நல்லதுதான் பண்ணும், கர்மா கெட்டது பண்ணாது. அதனால்தான் சனீஸ்வரன் சொன்னாங்க கர்மா. சனீஸ்வரன் தப்பே பண்ண மாட்டார். நீ தப்பு பண்ணா தண்டிப்பார், அது யாரா இருந்தாலும் சரி. நீ தப்பு இல்லையா, ஒரு ஜட்ஜியா தானே பார்ப்பாரு. நீ பண்ணதுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், நீ நல்லது பண்ணா கொடுக்குறேன். கர்மா தான் செய்யும். உங்களுக்கு கஷ்டத்தை தருதுன்னா சும்மா தராது. அப்ப ஏற்கனவே நீ யாருக்கோ பண்ணியிருப்ப, அதை இப்ப நீ அனுபவி. எனவே கர்மா பற்றி நல்லா படிங்க, கர்மா பற்றிய ஞானத்தை பெருக்குங்க. கர்மா மூலமாக தான் நாம் அடுத்த நிலை எய்த முடியும். மண்ணில் கர்மாவை அறிந்து அந்த ஞானம் பெற்றவர்களால் தான் தெய்வ நிலைக்கு சேர முடியும். அதற்கு குருவினுடைய அனுக்கிரகம் வேண்டும் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம், வாழ்வோம்.